ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். நம்ம வீட்டில் ப்ரெட்டு, cheese, உருளைக்கிழங்கு இது மூணும் இருந்ததுன்னா இந்த ஸ்நாக்ஸை வீட்டில் ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். இது வந்து பிரெட்டு சீஸ் பால்ஸ்ன்னு சொல்லலாம். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு இதை மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட்டு ஒரு நாலஞ்சு ஸ்லைஸ் எடுத்து இந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா பிச்சு போட்டுடலாம் உருளைக்கிழங்குல. எல்லா எல்லா ப்ரெட்டும் பிச்சு போட்டுட்டேன். ரெண்டு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கொத்து கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு மாவு மாதிரி உருட்டி வச்சுக்கலாம், சப்பாத்தி மாவு மாதிரி. இது வந்து கார்ன்ஃப்ளேக்ஸு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூளும் கொஞ்சமாக உப்பும் போட்டு தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நான் இதை மாதிரி கரைச்சிருக்கேன். இப்போது இந்த உருளைக்கிழங்கு கலவையை ஒரு சின்ன லெமன் சைஸ் பால் மாதிரி எடுத்துக்கலாம். கையில் வச்சு இதை மாதிரி தட்டிக்கலாம். சீஸை வந்து இதை மாதிரி நான் ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நடுவில் வச்சுட்டு இந்த பால் பாலை க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா உருட்டிக்கலாம். இதை வந்து மைதா மாவு மிக்ஸில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கார்ன்ஃப்ளேக்ஸில் பெரட்டி எடுத்துக்கலாம். இதை மாதிரி எல்லா உருண்டைகளையும் செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு உருளைக்கிழங்கு கலவையை எடுத்து உள்ளங்கையில் வச்சு தட்டிட்டு நடுவில் cheese வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து மைதா மாவு கலவையில் டிப் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளேக்ஸில் பெரட்டி எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் காஞ்ச உடனே நம்ம செஞ்சு வச்சுருக்க ப்ரெட்டு சீஸ் பால்ஸை இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு சைடு வெந்தோன்னே ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துடலாம்.
பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ ஆயிலேருந்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான bread cheese balls நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் இதை போல் செஞ்சு பாருங்கள் bread cheese balls. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.